Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நாம் அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய ஆப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Google Chrome தான். ஸோ இந்த Google Chromeலேயே நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணக்கூடிய பாஸ்வேர்ட்ஸு, யூசர் நேம் இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்மளோட மொபைல் ஃபோன்லேயே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸும் இங்கே வந்து சேவ் ஆகியிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோனில் ஏதாச்சும் ஹேர் யாராவது ஹேக் பண்ணாலும், அப்படி இல்லை நம்மளோட இன்டர்நெட்டை வந்து ஏதாச்சும் லிங்கில் போய் நம்ம கிளிக் பண்ணி தெரியாத ஒரு பைரசி சைட்ஸில் ஏதாச்சும் நம்ம போனோம்னா நம்மளோட மொபைல் ஃபோன் ஹேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட மட்டும் இல்லாமல் நம்ம Google Chromeல இருக்கக்கூடிய இந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்காக Google Chromeலேயே எக்கச்சக்கமான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சேஃப்டி செக்யூரிட்டி செட்டிங்ஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம சரியாக வந்து பயன்படுத்தணும். Safety settings எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி ஆகணும். இதுக்காகவே நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் எதுவுமே எங்கேயுமே வந்து பப்ளிக்காக டேட்டா ப்ரீச் ஆகாமல் இருக்கிறதுக்காகவே ஒரு முக்கியமான ஒரு Safety Settings கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த செட்டிங்ஸை பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். உங்களோட மொபைல் ஃபோன் Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்து ரைட் சைட் கார்னரில் த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸில் ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் வந்து புதுசாக இப்போ இருக்கும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Warn you if a password was compromised in a data breach அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, when you use a password, Chrome warns you if it has been published online. When doing this, your passwords and usernames are encrypted, so they can't be read by anyone including Google அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து டேட்டா ப்ரீச் ஆகி ஏதாச்சும் வந்து யாராவது நம்மளோட மொபைல் ஃபோனில் இருந்து ஏதாச்சும் எடுத்து அதை வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு மட்டும் இல்லை, அது ரிலேட்டடாக நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸுமே வந்து என்கிரிப்ஷன் ஃபார்மேட்டில் மாறிடும். அதோட மட்டும் இல்லாமல் நமக்கு இன்டிமேட் பண்ணும், இந்த மாதிரி டேட்டா ப்ரீச் ஆகியிருக்கு, நீங்கள் இமீடியட்டாக இந்த யூசர் நேமுக்கு இருக்கக்கூடிய இந்த பாஸ்வேர்ட்ஸ் வந்து இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து இன்டிமேட் பண்ணும். அந்த மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு Safety Settings. அடுத்து பாருங்கள், இந்த இதில் வந்து always use secure connection அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதில் கிளிக் பண்ணிட்டு இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருந்து இது வந்து ஆஃபில் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கு அப்புறமா ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, warns you for insecure public site அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பப்ளிக் சைட்ஸ் ஏதாச்சும் இன்செக்யூர் சைட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சைட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து ஒரு வார்னிங் கொடுக்கும் அப்படிங்கிறத அது கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாவது ஒன்று அப்படிங்கிறது வந்து பப்ளிக் சைட்ஸ் மட்டும் இல்லைங்க, ஏதாவது தேர்ட் பார்ட்டி ப்ரைவேட் சைட்ஸாக இருந்தால் கூட அது வந்து பாதுகாப்பு இல்லாத வெப்சைட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணும். உடனே நீங்கள் வந்து பேக் வந்துருங்க, இந்த வெப்சைட் வந்து பாதுகாப்பானது இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வந்து இன்டிமேட் பண்ணிடும். இந்த இன்டிமேட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் இருந்து பாதுகாப்பாக நீங்கள் வெளியே வந்துட முடியும். இது வந்து நீங்கள் ஆனில் வைக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த வெப்சைட்டில் நீங்கள் போனாலுமே அது அது பாட்டுக்கு ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு இல்லீகல் வெப்சைட்டாக இருக்கட்டும், இப்படி இல்லை ஏதாவது பைரசி வெப்சைட் இல்லை ஏதாச்சும் வந்து ஸ்பேம் வெப்சைட்டாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தில் போய் மாட்டிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனாலேயே உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணி ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது இந்த ரெண்டு ஆப்ஷனுமே உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக செக் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சேஃப்டி அண்ட் செக்யூர் செட்டிங்ஸ். இதை நீங்கள் செக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.